வணக்கம், வாழ்க வளமுடன். இப்போ நம்ம எங்கள் ஊர் மணப்பாறையில் இருக்கக்கூடிய எங்கள் ஊர் மணப்பாறையில் இருக்கக்கூடிய மாயவதார பெருமாள் கோவிலுக்கு வந்திருக்கோம். இதுதான் ஆர்ச்சி தெரியுது பாருங்கள். உள்ள பக்கத்துலேயே கோவில் இருக்குது. இன்றைக்கி புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை இன்று விசேஷ பூஜைகள் நடக்கும். ஆமாம், அந்த மாயவதார பெருமாள் வணங்கத்தான் வந்திருக்கோம் நம்ம வந்து. இன்னும் கொஞ்சம் முன்னால் போய் வீடியோ கொஞ்சம் போடலாம், தெளிவாக போடுறோம். ஓகே. அருள்மிகு ஸ்ரீ மாயவதார பெருமாள், மாயவதார ஸ்ரீனிவாச பெருமாள் ஆலயம். ஓகே ஓகே உள்ள இப்போ நம்ம கோயில் வாயில் படி நோக்கி சென்று கொண்டு இருக்கிறோம். இதுதான் பிரதான வாயில். கோயில் வந்து மணப்பாறை அவுட்டரில் ஒரு நால்புறமும் வயல்வெளி சூழ்ந்த ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. சிறிய கோவில் தான். இங்கே வருஷ வருஷம் புரட்டாசி அனைத்து சனிக்கிழமையும் விசேஷ பூஜைகள்லாம் நடக்கும் மாயாவதார பெருமாளுக்கு. அங்கே தான் உள்ளே போயிட்டுருக்கோம் நம்ம. இது ஆக்சுவலாக பொதிகை மலை அடிவாரத்தில் இருக்குங்க. இங்கே இந்த கோவிலுக்கு பின்னால் ஒரு பெரிய மலை இருக்கின்றது. அதுக்கு பேர் பொய்கை மலை அப்படிங்கிறாங்க. அந்த பொய்கை மலை அடிவாரத்தில் தான் அந்த கோவில் அமைய பெற்றுள்ளது. ஸ்ரீ மாயாவதார ஸ்ரீ சீனிவாச பெருமாள் திருக்கோவில், மணப்பாறை பொய்கை மலை அடிவாரம். இப்போ கோயிலுக்கு உள்ளே போகலாம். நம்ம உள்ளே போயிட்டே இருக்கோம். அப்படியே உள்ளே நுழைஞ்ச உடனே முழு முதற் கடவுளாகிய ஸ்ரீ விநாயகர் பெருமானை வணங்கிவிட்டு கோயிலுக்கு உள்ளே செல்வோம். வேள முகத்தவனே தொந்தி கணபதியே தொழுகிறேன் உன்னை போற்றி போற்றி. இது வந்து மெயின் சன்னதி. இதுதான் மாயாவதார ஸ்ரீனிவாச பெருமாள் மெயின் சன்னதி. இதுதான் ஸ்ரீ அலமேலு மங்கை தாயார் சன்னதி. சந்தன காப்பு சாற்றி இருக்கிறார்கள். தாயார் சன்னதி அலமேலு மங்கா.
இங்கே பக்கம் அன்னதானம் நடந்து கொண்டு இருக்கிறது. அனைத்து சனிக்கிழமையும் அந்த கோயிலில் அன்னதானம் உண்டு. ஸ்ரீ லட்சுமண லட்சுமி நாராயணன் சன்னதி. இது ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் சன்னதி. ஸ்ரீ ஆஞ்சநேயர் சன்னதி. ஸ்ரீ ஆஞ்சநேயர் சன்னதி. அப்படியே இப்போ வந்து நம்ம சக்கரத்தாழ்வார் சன்னதி சென்று கொண்டு இருக்கிறோம். யோக நரசிம்மரா பின்பக்கம் யோக நரசிம்மர். இது வந்து அருள்மிகு சக்கரத்தாழ்வார் சன்னதி. நம்ம மெயின் சன்னதிக்கு உள்ளே சென்று கொண்டிருக்கிறோம். இப்போ ரீசெண்டாக தான் கும்பாபிஷேகம் நடந்தது கோயிலுக்கு. இல்லை, விசேஷமான கோவில். புரட்டாசி மாதம் அனைத்து சனிக்கிழமையும் இங்கே விசேஷமாக இருக்கும். விசேஷ அபிஷேக ஆராதனைகள் பெருமாளுக்கு உண்டு. இதுதான் ஸ்ரீ மாயவதார ஸ்ரீ சீனிவாச பெருமாள் சன்னதி, மெயின் சன்னதி இதுதான். omnamonarayanaya நமக. ஓகே, எங்களுக்கு இந்த வருடம் புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை என்று எங்கள் ஊர் மணவை பொய்கைமலை அடிவாரத்தில் உள்ள ஸ்ரீ மாயாவதார பெருமாள், அதாவது ஸ்ரீ மாயாவதார ஸ்ரீ சீனிவாச பெருமாள் என்று அழையக்கூடிய பெருமாள் தரிசனம் நன்கு கிடைத்தது. நீங்களும் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது இங்கு வந்து இங்கே இருக்க திரும்ப பெருமாளின் திருவருள் பெற்று செல்லுமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.